Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய வாழைப்பூ. இதோட துவர்ப்பு சுவை காரணமாக சில பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் குட்டீஸ் கூட நீங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வாழைப்பூ வடையை. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெசிபி வாழைப்பூ வடை. ஸோ இதுக்கு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி அந்த உள்ளே உள்ள நரம்புகள்லாம் எடுத்து செப்பரேட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1 hour ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, அப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இது எதுவுமே தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வாழைப்பூ எல்லாத்தையுமே சேர்த்து வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாழைப்பூவை சேர்த்து ஃபுல்லாக அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பொடியாக சாப் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சேர்க்கக்குள்ள விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இது கூடயே வந்து நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு பேலன்ஸ் இருந்ததுலேயே அதையும் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ட்டு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கைகள் அந்த மாதிரி வடை ஷேப்புக்கு வந்து தட்டிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் போட்ட உடனே திரும்பினீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து கிராக் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. நான் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு கம்மியாக சேர்த்து பூ வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன், வாழைப்பூ. அதனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு அந்த அளவுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி சேர்க்கக்குள்ளே வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ இதை வந்து குட்டீஸ்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடியது. இது ஸ்கிப் பண்ணாமல் எப்போதுமே எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அண்ட் இந்த வாழைப்பூவை வந்து முருங்கைக்கீரையோடு சேர்த்து பொரியல் மாதிரி செய்வோம். அதை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணணும், ரொம்ப துவர்ப்பு சுவை வராமல் இருக்கணும், என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.